1050 சதுரடியில் ஒரு 1000 சதுரடி பில்டப் ஏரியாவில் ரொம்ப அழகாக ஒரு நல்ல வீடு, வடக்கு பார்த்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனிய தமிழ் பேசும் எனது அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இறைவன் அருளால் கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு மற்றும் வீட்டுமனை மிக விரைவில் அமைந்திட எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோடு இருக்குது. ஒரு பாத்ரூம் டாய்லெட் வந்து காமனாக இருக்குது. இந்த ஒரு சின்ன இடத்துல ஒரு நம்ப முடியாத அளவுக்கு வந்து அந்தளவுக்கு அழகாக ஒரு டிசைன் பண்ணி இடத்த அந்தளவுக்கு கரெக்டாக உங்களுக்கு கரெக்டாக எல்லா இடமும் கரெக்டாக யூஸ் ஆகிற மாதிரி ரொம்ப அற்புதமாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடு பார்க்குறதுக்கும் எலிவேஷன் எல்லாமே லைட்டிங்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. இது கார் பார்க்கிங். ஈவினிங் நைட் நேரத்தில் தான் எடுத்திருக்கோம். இந்த வீடியோ எடுத்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணி இருக்கும் டைம், ஈவினிங் டயத்தில். லைட்டெல்லாம் போட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து உள்ளே என்ட்ரு ஆகிற நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டு செப்பல் ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. இந்த இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் சுவிட்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே இருந்துக்கிட்டே எப்போனாலும் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். வெளியில் போய் தான் ஆன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எந்த நேரம் இருந்தாலும் பண்ணிக்கலாம். மேலேயே வந்து சேஃப்டி சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. வாங்க நண்பர்களே, இது வந்து மெயின் டோர் வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆகிறோம். உள்ளே என்ட்ரானோன்னு பார்த்தீங்கன்னா ஹால் வந்து தாராளமாக ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு ஹால் சைஸ் இருக்குது. ஹால்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சவுத்தில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷனில் ரொம்ப பெயிண்ட் ஒர்க் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பால் சீலிங் ஒர்க்கு, டிசைன் ஒர்க் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சென்ட்ராவும் அந்த பால் சீலிங் ஒர்க் இருக்குது. அந்த கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த பால் சீலிங் ஒர்க்கும் அந்த பெயிண்ட் ஒர்க்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்றவங்க உடனே கால் பண்ணுங்கள். இந்த வந்து இடம் பார்த்தீங்கன்னா ஹாலில் டிவி ஷோகேஸு நல்லா நீட்டாக இருக்கும். இது பூஜை ரூமு. உள்ளுக்குள்ளே வந்து எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணி உள்ளே லைட் ஒர்க்கெல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ரெடி கேஷ் இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடு பெஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் லோன் போகணும் அப்படின்றவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட் ஒன்று இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, 2 பாத்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும். ஒன்று வந்து காமன் இந்தியன் டாய்லெட்டு. ஆமாம், எல்லாம் பாத்ரூம் டாய்லெட்டெல்லாம் நீட்டாக, டோர்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதே போல் இந்த சைஸில் இவ்வளோ அழகாக வீடு கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நான் வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்தளவுக்கு கண்டிப்பாக எந்த கிளைண்ட்டாக இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பிடிக்கும், பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பட்ஜெட்டில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இது வந்து கிச்சன் நண்பர்களே. கிச்சனில் பார்த்தீங்கன்னா அந்த சைஸுக்கு வந்து அழகாக மற்றபடி இந்த கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், அந்த மேடையும் பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே சிந்தாத அளவுக்கு அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் அலசக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கீழே சிந்தாது. உங்களுக்கு வந்து நீட்டாக மேலேயே இதாகிடும். ஜன்னலும் அதே போல் ரெண்டு ஜன்னல் ரெண்டு பக்கம் வச்சுருக்கிறதுனால காற்றோட்டம் நல்லாயிருக்கும், வெளிச்சம் நல்லாயிருக்கும். இந்த சைடும் கப்போர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது போல் சுவிட்ச் போர்டு எல்லாமே கரெக்டான இடத்துல என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஹாலுக்கு வந்திருக்கோம். வாஸ்துப்படி இந்த வீடு கரெக்டாக இருக்குது. வாஸ்து பிரகாரம் என்னென்ன பண்ணணுமோ, எந்தெந்த இடத்துல என்னென்ன வரணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பெட்ரூமுக்கு வந்திருக்கோம், மாஸ்டர் பெட்ரூமுக்கு. இந்த ரூம்லேயும் கபோர்டு ஒர்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து லேப்டாப் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ப்ளூ கலரில் கலர் பண்ணியிருக்காங்க. மற்ற ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷனில் க்ரீம் கலரில். அட்டாச்சு பாத்ரூம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து வெஸ்டர்ன் டைப்பு. அந்த டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அது ரொம்ப நீட்டாக எல்லா பாத்ரூம் டைல்ஸில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. அதே போல் டோரும் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. டோரு பார்த்தாலே ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்குது டிசைன் எல்லாம். ஒரு 10 சதுரம் வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நம்மளோட ஒர்க்கை வந்து டெடிக்கேட்டடாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறது. இந்த ரெண்டாவது பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு வாலில் ஸ்கை ப்ளூ காம்பினேஷன், கோல்டன் காம்பினேஷனில் ரொம்ப அழகான ஒரு டிசைன் இருக்குது. அப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மற்ற 3 சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் கலரில் வந்துடும். ஒரு சைடு வந்து ஸ்கை ப்ளூ கலரில். இந்த டோர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பாத்ரூம் டாய்லெட்டுக்கும் டோரு நல்லா செலக்டிவாக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை 3 பாத்ரூம் டாய்லெட்டுக்குமே டோர் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டட் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதே போல் டைல்ஸ் செலெக்ஷனும் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பாத்ரூம் பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக நல்லா செலக்டிவாக டைல்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அட்டாச்சு பாத்ரூம், ரெண்டாவது இந்த அட்டாச்சு பாத்ரூம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பு. இந்த காமன் பாத்ரூம் பார்த்தோம்னா அது வந்து இந்தியன் டாய்லெட். ஆமாம், இந்த டோர்லாம் நல்லா நீட்டாக பிரிண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதே போல் வென்டிலேஷன்லாம் நல்லா கொடுத்து ஜன்னல்லாம் பெரிய ஜன்னலாக கொடுத்து பண்ணியிருக்காங்க. வாங்க நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பின்பக்க பழக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பின்னாடி வந்து சேஃப்டி கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது வந்து ஃப்ரண்ட்லேயும் உள்ளே நுழையிறப்பையும் கிரில் கேட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதே போல் வீட்டு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து சேஃப்டி கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே அது அவசியமான ஒரு அமைப்பு. பாருங்கள், அங்கேயே சேஃப்டி கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு வெளில போனோம் அப்படின்னா ஒரு தாராளமாக ஒரு 2.5-3 அடி சைடில் கேப் போட்டிருக்காங்க.
வெளியில் இப்போ கொஞ்சம் அந்தளவுக்கு காத்தோட்டம் வர்றதுக்கு ஸ்பேசியஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இப்போ அவுட்புட் வந்திருக்கு. இந்த வீட்டோட மதிப்பு 45 லட்சம் முதல்ல எதிர்பார்த்தாங்க. இப்போ ஒரு 43 அப்படின்னா 43 லட்சம்னா ஃபைனலாக கொடுக்குறேன்னு அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இப்போ மாடி போய் பார்க்கலாம். மாடி பார்த்துட்டு ஏரியா எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ மாடிப்படி போகிறதுக்கு தாராளமாக ஒருத்தர் இந்த வழியாக போகலாம், அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதேபோல் எலிவேஷன் அமைப்பும் எல்லாமே நல்லா டீசென்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க. லைட்டிங்கும் அப்படி தான் இருக்குது. வாங்க மாடிக்கு போகலாம். மாடி ஸ்டெப்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலர் காம்பினேஷனில் அழகாக ஒரு பெயிண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெட் ஆக்சைடு இதில் நல்லாயிருக்கு. மேலே வந்து கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வந்து நம்ம ஹீட்டு கீழே இறங்காத அளவுக்கு கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் வந்து 3 லேயர் உள்ளது. ஒயிட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமாக போதும் ஒரு ஃபேமிலிக்கு. மாடியில் வந்து இன்னொரு ஃப்ளோர் கட்டினதுனாலும் அதுக்கான அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இதே போல் இந்த மேலே பாருங்கள், வீட்டை சுற்றிலும் வந்து நிறைய வீடுகள் இருக்குது. ஓகே நண்பர்களே, மீண்டும் மற்றொரு உங்களுக்கான தேடலில் மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.